இப்போ கூனி இறால் கருவாடு போட்டு சுட்ட கடலை வடை ரெடி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொரண்டு. இதுக்கு ஒரு பிளேன் டீ அல்லது பிளேன் காஃபி போட்டு சாப்பிடணும், நல்லா இருக்கும். இப்போ கடலை வடை சுட போகிறேன். கடலை வடைன்ற ருசியை கூட்டுறதுக்கு கடையில் இப்படித்தான் செய்வினாம். இப்போ இதில் கொஞ்சம் இறால் கருவாடு எடுத்து வச்சுக்கிறேன். சில பேர் நெத்தலியும் போடுவினோம். இதில் கடலை வந்து நாலு மணித்தியாலம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயம், இந்த காரி காரி மிளகாய் தூள், கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். காரி காரி என்றால் இருபது இருபது நூறு விலை அரைச்ச தூள். இப்போ இந்த வெங்காயத்தை கொஞ்சம் இருபது நூறு விலை அரைக்க போகிறேன். இப்போ சின்ன சின்ன கட் பண்ண மாதிரி இப்போ வெட்டி எடுத்தாச்சு. இப்போ கடலை பருப்பையும் இந்த ஃபுட் ப்ரெஷரில் போட்டு அரைச்சி கொள்ளுவோம். இப்போ எடுத்து வச்ச பெருஞ்சீரகம், கூனி இறால் இதையும் போட்டு அரைச்சி கொள்ளுவோம். இப்போ ஒரு டீஸ்பூன் நச்சீரகமும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ அரைச்ச வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கட் பண்ணினான் ஃபுட் ப்ரெஷரில் குழச்சி கொள்ளுவோம். உப்பு போடையில் உப்பு போட்டுக்கொள்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் கடலை பருப்பு போடையில் சில பேர் கடலை பருப்பு போடுறவ, ஏன்னா சின்ன பிள்ளைகள் கடித்து சாப்பிடணுமென்றுட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி விட்டுட்டேன். இப்போ வடை பொரிகிறது. இப்போ கூனி ரா Eraal karuvadu இப்போ போட்டு செய்த கடலை வடை இப்போ பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அங்கே வடை வந்து பொன் நிறத்தில் பொரிஞ்சு மேலே வந்துட்டுது. நல்ல வாசமாக இருக்குது.
பொரியட்டும். இப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. இந்த கருவாடு போட்டு நல்ல சுவையாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நான் உங்களோட கொமெண்ட் எதிர்பார்க்க.